பிக்சட் டேர்ம்னா என்னன்னா, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போகிறப்பைய இந்த தேதியில் விவாகரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு நிச்சயதார்த்த பத்திரிகையிலே எழுதிடுறது. அப்படிதான் இந்த தேதியில் கல்யாணம் பண்ணுவான், இந்த தேதியில் விவாகரத்து பண்ணிடுவான். அப்படி விவாகரத்து பண்ணுறது அந்த எழுதின தேதியில தான் விவாகரத்து பண்ணணுமா? அவசியம் இல்லை. கணவன் என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கே நீ உன்னையிலிருந்து உன்னை விவாகரத்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் மனைவி வீட்டை விட்டு போயிடணும். அப்படி அந்த மனைவி வீட்டை விட்டு போகிறப்போ ஒரு வருஷம் ஒரு வேளை குடும்பம் நடத்தியிருந்தா அந்த மனைவிக்கு ஜீவனாம்சம் தரணும் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லுதுன்னு சொன்னால் அந்த சட்டத்தை என்னன்னு சொல்லுவோமோ அதுதான் இந்த எஃப்டிஇ. தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டில் எஃப்டிஐ ஏற்கனவே அமுலாக்க மாட்டோம் என்று நிலையாணை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர கடந்த ஆட்சியில் முயற்சி செய்த போது நாம் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். இப்போது வரைக்கும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலேயும் எஃப்டிஇ வருது. எப்படா எஃப்டிஇ வருதுன்னு கேட்டால் ஏற்கனவே மத்திய ஸ்டாண்டிங் ஆர்டர் சட்டத்தில் திருத்திட்டாரு. ஏன் நிறுவனங்களுக்கெல்லாம் பொருந்தும், இசிஎஸ்ல போட்ட மாதிரி. அப்போ குறுக்கோலியில் வருது, கான்ட்ராக்ட் வருது, அவுட் சோர்ஸ் வருது, சம்பளம் குறையுது, வேலைப்பளு அதிகரிக்குது, வேலைக்கான உத்தரவாதம் இல்லை. சரி, ஓய்வூதியம் ஏதாவது ஒன்றும் கிடையாது. நேற்று ஒரு செய்தி ஒரு ஊடகத்தில் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஓடுச்சு. அந்த வீடியோவில் ஒரு பொண்ணு பிளாக் போர்டை வச்சுக்கிட்டு வகுப்பு எடுக்குது. அந்த அம்மா, அந்த பொண்ணு வந்து சொல்லுது, ஓபிஎஸ், என்பிஎஸ், யூபிஎஸ் இது மூன்றுக்கும் என்ன வித்தியாசம் என்று விளக்கப் போகிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு விளக்குது. என்ன நமக்கே தெரியாமல் ஒரு பொண்ணு வந்து விளக்குது அப்படின்னு உட்காந்து பார்த்தேன். ஓபிஎஸ்ஸை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இது நிறைய அரசாங்கத்துக்கு செலவாகுதுன்றதுனால அரசாங்கம் இதை வேணான்னு சொல்லிருச்சு, வாஜ்பாய் வேணான்னு சொல்லிட்டாரு. இப்போ என்பிஎஸ் கொண்டாந்தாங்க. என்பிஎஸ்ல இந்த தொழிலாளியெல்லாம் எதுக்குறாங்க, அது எந்தெந்த காரணம் இப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ யூபிஎஸ்னு ஒன்று வந்திருக்கு. இப்போ யூபிஎஸ்னால் என்னென்னு அது சொல்லுமான்னு பார்த்தேன், சொல்லலை. கடைசியில் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துச்சு, ஓபிஎஸ், யூபிஎஸ், என்பிஎஸ் எதுவும் உனக்கு பயன்படாது, நான் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சுருக்கேன், நீ மாதம் மாதம் பிரீமியம் கட்டுங்குது. இதுதான் இவங்க வயோதிக கால வாழ்க்கைக்கு தேவைக்கானது இருக்கும். அவங்க வேலை செய்கிற காலத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவோம். அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வச்சு என்ன பண்ணுறது? அது எல்லாருக்கும் இருக்கா? கிக் ஒர்க்கர்ஸுக்கு இருக்கா? ஏன் நீ ஸ்கீம் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்கிறிய? இதே நாடாளுமன்றத்தில் ஸ்கீம் ஒர்க்கர்ஸ் சம்பந்தமாக கேள்வி எழுப்பின போது உங்களுடைய மத்திய அமைச்சர்கள் என்ன சொன்னார்கள்? அவங்க தொழிலாளியே இல்லைங்க, அவங்க வந்து சுயமாக சேவை செய்வதற்காக வந்திருக்கிற வாலண்டியர்ஸ். சுயமாக சேவை செய்வதற்காக வந்திருக்கிற வாலண்டியர்ஸ் அவங்கள கௌரவப்படுத்துவதற்காக நாங்கள் ஹானரேரியம் தர்றோம், அவங்கள சம்பளம் வாங்குகிற தொழிலாளியாக அவமானப்படுத்தாதீங்க சொல்லலாம். நீங்க இப்படி 10 கோடி பேர் இருக்காங்க. அதே மாதிரி கிக் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. இவங்களை நீங்கள் முதல் தொழிலாளின்னு ஏற்றுக்கொள்றீங்களா?